அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி இட்லி தோசைக்கு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அந்த குக்கரில் ஐம்பது துவரம்பருப்பு, ஐம்பது கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த நம்ம வந்து இப்போ காய் போட்டுக்கலாம். பரங்கிக்காய் எடுத்திருக்கேன், கேரட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது வந்து தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சாம்பார் வந்து நம்ம தள்ளுவண்டியில் வாங்கி சாப்பிடுவோம்ல, அதே டேஸ்ட்டில் இருக்கும். ரெண்டு விசில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ வந்து ஒரு கடாயில் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்புத்தூள் போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பருப்பு வேக வச்சோம்ல, அதை எடுத்து நல்லா மசிச்சு விட்டுட்டு இதிலே நம்ம ஊற்றிக்கலாம். நீங்கள் நினைக்கிறது புரியுது. மசாலா எல்லாம் அதிலே போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். எதுக்கு ஏழு வேலை அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அப்படி இல்லை, இது ஒரு டேஸ்ட்டு தனியாக தெரியும். இப்போ வந்து ஒரு பவுலில் நம்ம வந்து கடல மாவு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். இதை நல்லா கலந்துட்டு அந்த நம்ம பருப்பு ஊற்றினோம்ல, அதுலேயே இதை ஊற்றிக்கலாம்.
நம்ம கடல மாவு ஊற்றுனதுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நம்ம சாம்பார் தூள் போட்டுக்கலாம். நீங்கள் சாம்பார் தூள் வந்து நம்ம மசாலா கொதிக்க வச்சோம்ல அந்த தண்ணியில் கூட போட்டுக்கலாம். இது வந்து கட்டி இல்லாமல் கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அதை தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டுக்கலாம். வரமிளகாவும் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா தாளித்து அந்த பருப்பை இதில் நம்ம ஊற்றிடலாம். இது வந்து டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. ஹோட்டல் ஸ்டைலில் தள்ளுவண்டி கடை குழம்பு மாதிரி தான் இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் வந்து இதுக்கு தோசை ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.